இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் எல்லையில் தங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பாகிஸ்தான் எல்லையில் படைகளை பலப்படுத்தியதின் பின்னணி என அணு ஆயுதங்களை நிச்சயம் பயன்படுத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்தது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் இருக்கின்ற பைசாரன் புல்மேடு சுற்றுலா தலத்திலே பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொல்லப்பட்டனர். தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட பனிரெண்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றது. இந்தியாவில் ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ள இந்த அமைப்பு பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில்தான் ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் அரசு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தது. இதனால் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதால் பயங்கரவாத தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க மத்திய அரசு தயாராகி வருகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் இன்னும் பல இந்தியர்களுடைய நெஞ்சை விட்டு அகலாத வண்ணம் இருக்கிறது. இந்த தாக்குதலால் இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் மாறி மாறி கெடுபிடிகளை விதித்துள்ளன. இதன் காரணமாக இரு நாடுகளிடையே மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இரு நாட்டு எல்லையிலும் போர் பதற்றம் நிலவி வருகிறது. பாகிஸ்தான் இதற்கு சம்பந்தம் இல்லை என்று கூறி வந்தாலுமே அதற்கான நம்பிக்கையான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்காத பட்சத்திலும் கூட நிறைய சந்தேகங்கள் வலுத்து வருகின்ற நிலையில் இரு நாடுகளுமே எல்லை பகுதியில் படைகளை குவித்து வருவதற்கான தகவல்கள் வெளிப்படையாகவே தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே கடந்த நான்கு நாட்களாக எல்லையில் அத்துமீறி போரில் ஈடுபட்டு வருகின்ற பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய படை விரட்டி அடித்து வருகிறது, பதில் தாக்குதல் கொடுத்து வருகிறது. தொடர்ந்து போர் மற்றும் காஷ்மீரின் நிலைமை குறித்து மத்திய அமைச்சரவை இந்திய ராணுவத்தினுடைய மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த மோசமான தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஆதரவளிப்பதாக இந்தியா குற்றம் சாட்டி வருகின்ற இந்த நிலையில் பாகிஸ்தான் அந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்து வருகிறது, நிராகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளது இப்போதைக்கு விரைவான நடவடிக்கையாக உள்ளதாகவும் இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கவாஜா முகமது தெரிவித்திருக்கிறார். எதிர்பாராத நேரத்தில் தாக்குதல் நிகழ வாய்ப்புள்ளதால் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாக கூறியுள்ள கவாஜா முகமது நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் அணு ஆயுதங்களை நிச்சயம் பயன்படுத்துவோம் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இது மிகப்பெரிய உச்சகட்ட ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக பிரெசிஷன் ஸ்ட்ரைக் முறையில் இந்தியா தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டு இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த தகவல்களால் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்ற பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது பாகிஸ்தானின் தாக்குதல் பற்றி கூடுதல் விவரங்கள் எதையும் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது இந்த பேட்டியின் மூலம் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றம் என்பது மேலும் அதிகரித்திருக்கிறது என்று கூற வேண்டும்.